போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். துன்னியானவ பாம்பு எமது அறிவெனும் ஓர் சுடர் எழு பூரணமதியை முன்னமே திண்டிற்றொளி வெளிப்படலால் மோசன காலம் எய்தியதால் தன்னிடத்தீசன் முதல் புவி முடிவு என்னுரை ஆதி வந்தொடுங்க பின்னைய விடைய பிணையாம் திரைகள் வீசிடுமோர் பிரம வேளையில் இனிப்படிவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுவதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம் உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவிட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவிடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க வடிவில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதுட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, வைகாசி திங்கள் இருபத்தி எட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் பத்து திங்கட்கிழமை, நான்காம் பிறை மாலை ஆறரை மணி வரை பூசம் விண்மீன் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து இருபத்தி எட்டாவது திருக்குறள். அடல் தகையும் ஆற்றலும் இல்லெனினும் தானை படைத்தகையால் பாடுபெறும் தார்தாங்கி செல்வது தானை தலைவந்த போர்தாங்கும் தன்மையறிந்து. வைகாசி திங்கள் விடைவடிவ இடவ வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. மயக்கமாய்த் தெளிவும் ஆகி மால்வரை வழியும் ஆகி நித்தியக்கமாயொருக்கம் ஆகி சிந்தையுள்ளொன்றி நின்று இயக்கமாயிறுதியாகி என் திசைக்கிறைவேறாகி அயக்கமாயடக்கம் மாய ஐவராப்பாடியாரே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. எட்டு கொலாம் அவர் ஈரில் பெருங்குணம் எட்டு கொலாம் அவர் சூடுமின மலர் எட்டு கொலாம் அவர் தோளினையாவன எட்டு கோலாம் திசை ஆக்கினதாமே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. எரியனைய சுரிமயிறு ராவணனை ஈடழிய எழில் கொள்விரலால் பெரியவரை ஊன்றியருள் செய்த சிவம் ஏவுமலை பெற்றி வினவில் வரிய சிலை வேடுவர்கள் ஆடவர்கள் நீடுவரை ஊடுவரலால் கரியினொடு வரிகுழுவை அரியினமும் வெறுவு காளத்தி மலையே. சேக்கிழார் நமிநந்தியடிகள் கமலமுனி முனையடுவார் திரு தியாகராயர் வள்ளலார் ஞானியாரடிகள் சேந்தனார் செருத்துணை நாயனார் சத்தி நாயனார் கருமாரப்பட்டி சுவாமிகள் கோபி முத்துசாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருச்சேறை திருச்சுழி ஆவூர் ஒளிந்தியாப்பட்டு திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன். ஆறாம் திருமுறை. உளந்தார் தலைகலனொன்றேந்திய வானோர் உலகம் வலி திரிவாயுன்பாலன்பு கலந்தார் மனம் கவரும் காதலானே கனலாடுங்கையவனே ஐயாமியே மலம் தாங்குயிர் விரவி மாயக்காய மயக்குளே விழுந்தழுந்தினாலும் நாளும் அளந்தேனடியேனே அஞ்சேலென்னாயாவடு தந்துரை உரையும் அமரரேரே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்ட மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணவல் கொலைமறுத்தல் எட்டு. பிழையுறுதல் சிறித சரக்கொலையதனால் சரக்கொலையில் பெருகாதிங்கன் இழிவு தரும் பருவமடைதலில் கீராதி ஐந்தும் ஈயும் தூய அழகிய ஆண் ஊனையின்றோன் கீழென மேலாவர் குறைந்து அடைபாவத்தால் முழுமலப்பன்றியை அருந்தும் புலையர் பன்றிக் குறும் பருவ முறையில்லாமால். கைலை குருமுனி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. அருள் மிகுந்த தூய நினது அடியினையை மலர்கொண்டு அன்பாய்ப் போற்றி இருள் கொள்ளும் மனம் மயங்கி அவநெறியில் துவழும் போதுன் பாதத்தே அருச்சனையால் செந்தமிழாம் திருமுறைகள் பாடுகின்ற அருளைத்தாராய் பெருமை சேருந்தியினால் புதுநெறியை அருளும் அருட்குருவே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நமசிவாய. வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறாமணமும் தருகனைம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவிதீதனா பேதைய தம்முடு விணக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் ஒருப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உபதேசமையுறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படு செயலும் கனவிலும் அன்பர்க்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் ஒளிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைவுறாவனவும் ஏமுறும் பரதார நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குறா துறவுமாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் உயர்ந்து விளங்கும் அன்பர்கள், மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்கள் அனைத்தையும் நல்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் சிவாவின் தம்பி செந்தில், ஆயிஷாவின் தம்பி ரொசாரியோ இருதயராஜ், தமிழரசு, சுரேஷ்குமார், அபிநயாவின் அண்ணன் ஆகியோரும் மணநாள் காணும் அவினாசி ராகப்பிரசாந்த் சோபினி இணையர், கோவை ஆதித்யா கிருஷ்ணா லக்ஷனா இணையர், சேலம் சாய்ராம் பிரீத்தி இணையர், திருப்பூர் கார்த்திகேயன் தரணி இணையர், இலக்கியவில் நித்யாவின் தந்தை முருகேசன் காஞ்சனா இணையர் ஆகியோரும் இன்று இல்லறம் என்னும் நல்லறத்தில் அடியெடுத்து வைக்கும் மொகித் சக்கரவர்த்தி பவதாரிணி இணையர்கள், செல்வன் மிதிலேஷ், மருத்துவர் விது பிரிதிக்ஷா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோர் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார் முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி, பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து சிறப்பிக்கவும் இன்று சென்னை அடையார் இம்காப்ஸ் நிறுவனத்தின் திருக்குட நீராட்டு பெருவிழாவில் கலந்து கொள்கின்றோம். வாய்ப்பானவர்கள் அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.